சமயபுர மாரியம்மா சஞ்சலத்தை திருமம்மா சஞ்சலத்தை திருமம்மா சமயபுர மாரியம்மா கரு மாரியம்மா சஞ்சலத்தை திருமம்மா சமயபுர மாரியம்மா கரு மாரியம்மா சஞ்சலத்தை திருமம்மா கண்ணபுரம் கண்ணபுர மாரியம்மா கஷ்டங்களை திருமம்மா கஷ்டங்களை திருமம்மா கண்ணபுர மாரியம்மா கரு மாரியம்மா கஷ்டங்களை திருமம்மா கண்ணபுர மாரியம்மா கருமாரியம்மா கட்டங்களை திருமம்மா. வெப்பீர காளியம்மா வேதனைய திருமம்மா. வேதனைய திருமம்மா. வெப்பில காளியம்மா கருமாரியம்மா வேதனைய திருமம்மா.
சாராய கடை இருக்கு கவலை இல்லைங்க. சாராய கடை இருக்கு கவலை இல்லைங்க.
Bloody fool
ஏய் பார்த்து பேசுறா.
I wanted only Asia cloud.
ஆ
டேய் பிரகாஷ், ஏன்டா உங்க ரோட்ட ஆட்டுற?
ஓ நான் ரோட் ஆட்டுறனா? ஏய்
டேய்
ஏய், நூற்றம்பது ரூபா போட்டு கோட்டை குடிக்கிறது ஒரு ஊறுகாய் மட்டும் வாங்கிக்கோங்களா?
டேய்,
ஆ
எடா குறுக்க பேசுறா.
நான் மற்ற குடிக்கார மாதிரி கிடையாது.
ஆ
அம்மா ஷாராய் ஒரு ஆல்கஹால் நீங்க வாங்கி திங்கிற ஊர்க்க ஒரு காரம் ரெண்டும் உள்ள போனா என்ன ஆகும்?
ஆல்கஹால் காரம் வயிறு எரிஞ்சு புண்ணா போய் செத்துருவேன்.
புண்ணா போய் ஆறு மாசத்துல சாவுறவங்க அம்மா மூணு மாசத்துல சாவும்.
ஆமா,
ஆனா உன் மண்டையில என்ன தலைவர் இருக்கிற, இதுல என்ன போகுது?
தேங்காய் எண்ணெய் ஆல்கஹால் ஆ
இந்த ஸ்வீட்டு அந்த கூலிங்கா போய் உள்ள கரைச்சி விட்டுரும்.
அப்படியே அமைக்கிறோம்.
பிளட்டி ஃபுல் கோயட்டடன்.
யார் பொட்டிக்காரனை திட்டுறியா?
ஏன்டா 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 ரோட்டாடுற?
ஓ, நீ தானே ஆடுற, நானே ஆடுறேன்.
சாராய கடை இருக்கு கவலை இல்லைங்க.
ஏ சாராய கடை இருக்கு அட கவலை இல்லைங்க.
இந்த சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க.
ஏ சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க. அவன் குடிகார பையன்.
ஏய் ஏய், சொம்பு உடைஞ்சதுன்னா ஊருக்காரங்க விட மாட்டாங்க.
ஏன் மயிருக்கு நான் நானா வாங்கினேன்?
ஆ ஓ
ஏண்டா டேய், ஏன் இதை கோத்திரம் தெரியுமா?
யா
இந்த தேடியா விட்டு சாராயம் பண்ண வேலை இன்னைக்கு என் வாழ்க்கை விதி கொண்டு வந்து கூவாகத்து நடு ரோட்ல நிறுத்திருக்குது.
யா என்ன பண்ணுச்சு? எப்படி சொல்லு?
ஏண்டா டேய்,
ஆ
எனக்கு இருபத்தஞ்சு வயசு வரல குடிக்கிற பழக்கம் கிடையாது.
நல்லவனா இருந்த நல்லவனா இருந்த
என்னது, பதினெட்டு வயசுல பொண்டாட்டி கட்டினேன்.
ஆ
இருபத்தஞ்சு வயசு வரல ரெண்டு பிள்ளைய பெத்தோம், சந்தோஷமா வாழ்ந்தோம்.
ஆ வாழ்ந்த.
I am free bird, சுதந்திர பறவையா இருந்தேன்.
ஆஹா உனக்கு இங்கிலீஷ்லாம் வருதுடா குடிகாரா.
டேய், எங்க அம்மா சாராயம் போட்டு தான் எங்களுக்கு இங்கிலீஷ் வரும்.
ஆ ஆ
நல்லா வாழ்ந்தேன். மாதம் நாற்பத்தஞ்சாயிரம் சம்பளம் கொண்டுக்கிட்டு போய் அப்படியே கத்த கத்தையா பொண்டாட்டிட்டு கொடுத்தேன்.
சம்பளம் உனக்கு கொடுத்த.
பணம் வர வர நான் கீழே படுத்தா என் பொண்டாட்டி மாமா மேலே போடணும்.
ஆ படுத்தா ஆ
நான் பழைய சோறு கேட்டா உன் அம்மா பன்னிக்கறி வறுத்து கொடுத்தான்.
கேட்டா ஆ
நல்லா தின்னுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தோம்.
வாழ்ந்தோம்.
அடிவோம்
ஏய் ஏய் ஏய், அது அது என்னடா உன்னை பண்ணுச்சு?
முகத்துல முழிக்காத முகலடி என்னடா பாக்குற?
ஏன் என்ன பண்ணுச்சு? ஆ
என் வெக்கமான சூடு சொரணெல்லாம் ஒன்றில் தானே போச்சு.
யாரை திட்டுற?
ஓயாளி ஒக்காளியும் போவேன்.
சாராயத்தியா?
இவன் பண்ணின வேலை, நான் அன்னைக்கு கீழே பட்டுதான் மாமா பெட்டில் படுனான்.
ஆ அப்படின்னு உன் பொண்டாட்டி சொன்னுச்சு.
நான் பழைய சோறு கேட்டால் உங்க அம்மா பன்னிக்கறி வறுத்த கொடுத்தான்.
நல்லா சாப்பிட்டாதானே ஆட்டம் ஆடுவேன்.
நல்லா குடும்பமாக இருந்தது.
ஆ
எப்போ இந்த தேடி விட்டு சாராயத்தை நான் தொட்டனோ நாற்பத்தஞ்சாயிரம் போகிற இடத்துல உங்கள் அம்மா முப்பதாயிரம் போச்சு.
தொட்டியோ போச்சு
முப்பதாயிரம் போகிற இடத்துல உங்கள் அம்மா பத்தாயிரம் போச்சு.
போச்சு.
மீதியில் எங்கே போச்சு?
எங்க போச்சு?
வயிற்றுக்குள்ளே சாராயமாக போச்சு.
ஆஹா
எனக்கு பணம் குறைய குறைய வீட்டில் மரியாதையும் குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிச்சு.
ஒரு நாள் போதையில் தள்ளாடிட்டு போய் அடி கொஞ்சம் ஓவராகி போச்சு.
ஆ
நான் உள்ளே போதாத உங்கள் அம்மா வெளியே படுத்துக்கிட்டேன்.
வாசல்ல.
ஆ என் பொண்டாட்டி என்ன பண்ணுறா, எப்படி தொங்குறான் பாரு, தடி பொண்டாட்டி எட்டி உதைக்கிறான் கண்டார ஓடி.
ஆ ஆ ஒன்னையா? பாவம் பாவம்.
இப்போ என் நிலைமை எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது?
என் பொண்டாட்டிய என் பொண்டாட்டிய சோத்த கேட்டா உதைக்க வர்றாங்க.
ஏ பொண்டாட்டிய சோத்தை கேட்டா உதைக்க வராங்க.
நான் பொழுது போய் கடனா சொல்லி குடிச்சு வந்தேங்க.
ஏ சாராய கடை இருக்கு, கவலை இல்லைங்க. நான் சாராயத்தை குடிக்க போனா பணமும் இல்லைங்க.
ஏண்டா பிரகாஷ், இதை குடிக்க குடிக்குங்க அம்மா தெம்பா வரும்.
ஓ உடம்புக்கு ஆ
ஆல்கஹால்ரா உள்ள போக போக உங்க அம்மா செல்லரிக்கிற மாதிரி அரைச்சிரும்.
அரிச்சிரும்.
அன்னைக்கெல்லாம் ஆம்பளை பிள்ளை பெத்தா கலகல சிங்க குட்டி சிரிச்சான்.
ஆ
எனக்கு என்னடா ஆம்பளை புள்ள ஆம்பளை புள்ளன்னா மொத்த என் அப்பனையும் அப்படித்தான் சொல்லிவிட்டு ஒன்றும் வைக்காத போட்டான்.
ஆ சொல் செத்துட்டான்.
ஆமாம், என் அப்பனும் ஆம்பளை புள்ளன்னு போட்டான்.
ஆ செத்துட்டான். ஆ
இன்னைக்கு ஆம்பளை பிள்ளை பெத்தவளும் உங்க அம்மா அழுகுறான்.
ஏன்?
ஏன்?
ஆ
பன்னெண்டு வயசுல லவ் பண்ணுறான், பதினாலு வயசுல பொண்டாட்டி பிடிக்கிறான், பதினாறு வயசுல டைவர்ஸ் பண்ணுறான்.
லவ் பண்றான், கல்யாணம் பண்றான். ஏன்டா? ஏய்
இவன் தான் குடிச்சு குடிச்சு உங்க அம்மா குஞ்சு எழுந்திரிக்க மாட்டேங்குது.
ஏய் குடியாரா?
ஏன் உண்மை தாண்டா சொல்றேன்.
ஆ
நான் போதையில பேசுறேன்னு உங்க அம்மா தெளிவாக தான் பேசுவேன்.
ஆ
இதை வயசு பையன் சிந்திச்சு பார்த்து உங்க அம்மா இருக்கட்டும், இல்லைன்னா எப்படியோ போட்டோம்.
ஆ போட்டோம்.
ஒத்த பிளாட்ஃபாரம் அப்படி பிஞ்சிலேயே நெஞ்ச கலந்த மாதிரி சாராயத்தை குடிச்சு குடிச்சு இப்போ என் உடம்பு எப்படி இருக்குது?
ஆ ஆ ஆ
நான் நாள் முழுதும் நான் நாள் முழுதும் குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
நாள் முழுதே குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க.
இப்ப சத்து இல்லாம நாடி நரம்பு செத்து போச்சுங்க.
நான் நாள் பொழுது குடிச்சு குடிச்சு சத்து போச்சுங்க. இப்போ நாடி நரம்பு ரத்தம் எல்லாம் செத்து போச்சுங்க.
பெத்த அப்பன் டாட்டா கம்பி மாதிரி நிக்கிறான்.
இந்த வயசுலயும்
இவன் முப்பத்தாறு பதினாறு இருபது வயசு கூட ஆகல.
ஆ
நோவு போட்ட கோழியாட்டம் இந்த ரெண்டு கடை ஆடு போகுது.
ஒட்டி போகுது,
ஆணுசு வச்சு வச்சு இங்க பூரா வெந்து போகுது.
வெந்து போகுது.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன?
என்ன?
இந்த பாட்டை எழுதினாலும் யார் தெரியுமா?
யாரு?
இங்க
இது ஆச தம்பி, ஆச தம்பி அரசல்லிங்க எழுதின பாட்டு.
இது ஆசை தம்பி அரசலுங்க எழுதின பாட்டு.
நிறைய பாட்டு எழுதிக்கிறாங்க. என்ன
நீங்க அறிவிருந்தா சாராயத்தை நிறுத்தி நீ காட்டு.
ஏ சாராய கடை இருக்கு கவலை இல்லைங்க.
ஏய் ஜெயராமா, ஏய் இது என்னடா தாலி யாருடா இது?
குமார
இதுதான் அம்மா என் மாமியார் தாலி.
ஏ ஆம்பளை, ஏன் தாலியெல்லாம் எடுத்து போய் அடவுமான வச்சுட்டேன்?
எதுக்குடா?
ஆமா, என் அம்மா பெரிய பூத்தியா
எங்க அம்மா தாலி விட்டு வைக்கல நீ?
ஏய்
ஐயோ ஐயோ, எங்க அம்மா உனக்கு மாமியார்.
அடிங்க அம்மா கண்டாரவளி. ஏய் என் மாமியா புளுத்துறான பிரகாஷ்,
ஆ ஐயா
ஓ
எவன் ஒருத்தன் மாமியால வச்சுக்காத
ஆ
ஆ ஆ
பொண்டாட்டி கட்டுறானோ உம்மா அவன் குடும்பத்துல பூரா சண்டை வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆ எப்படி சொல்ற?
இப்ப இவளை நான் எட்டி எட்டி உதைக்கிறேன்.
ஆ
உதைக்கிற.
ஆனா இவ அப்பா வீட்டுக்கு போ போனான்னு கேளு,
உங்க அப்பா வீட்டுக்கு போனியம்மா?
போவ உடனே வந்துருவ.
ஏன்?
என்ன காரணம் தெரியுமா?
யா
என்ன காரணம்?
நான் சொல்றேன்.
ஆ ஆ
இவன் அம்மால புடிச்சி ஒரு வருஷம் கழிச்சு தான் அவன் அம்மாலே இவளை எனக்கு கட்டி கொடுத்தான்.
ஆஹா மாமியா
ஏன்?
யா
ஓலு.
ஆமா, மாமியா யாழு
ஆ ஆ
நீ
இப்ப போதையை போட்டுட்டு வரேன்
ஆ
ஆ
அடிங்க அம்மா கண்டாரல்னு ஒரே அப்ப இவள அப்புறம்
அப்புறம்
ஆமா
இவ பொண்ணுங்கிட்ட எங்க போவா?
அவங்க அம்மா வீட்டுக்கு
அம்மா வீட்டுக்கு போவா.
அவங்க அம்மா யார் ஆளு?
வாலு.
அவன் என்ன பண்ணுவா?
ஆ
ஆ
அந்த தம்பி நல்ல தம்பி தாண்டி
நல்ல தம்பி தாண்டி,
ஆமா.
தேவடிய நீ தாண்டி வாய வச்சுட்டு இருக்க மாட்டேன்.
சும்மா இருக்க மாட்டேன்.
ஆ
அவன் ரெண்டு விட்டா ஓமனாப்புல நம்ம வீட்டுல கிடப்பா.
ஆமா
எவன் ஒருத்தன் மாமியால வச்சுக்காத பொண்டாட்டி கட்டுறியோ
ஆ
கட்டுறியோ
நீ இவ புனைகிட்ட அங்க போனா அந்த நக்கி அடிச்சிருப்பாண்டி.
ஆ ஆ
அடிச்சிருப்பான் உன்ன.
அவன் நான் பொண்ணு கொடுக்க வரும்போதே அவன் பார்வை திருட்டு பார்வை தான்
ஆ
இருந்தது.
ஏதோ தெரியாதனமா என் உன் அப்பங்காரன் பண்ணவள கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டேன்.
ஆமா.
நீ இனிமேட்டு அவன் கூட வாழாத,
ஆ
வாயாத கெட.
நீ இங்கேயே கெட, நான் டைவர்ஸ் பண்ணிவிட்டு வேற ஒன்று கூட்டி விடுறேன்.
ஆ
ஆமா
கண்டாரா ஓடி.
நீ இப்படியே அடிச்சு உதச்சினியா, நீ தூங்கும் போது தலகாணி எடுத்து உன் மூஞ்சி மேல வச்சு என் சூத்த போட்டு அடிச்சு அப்படியே சாவடிச்சிருவாங்க.
ம் ம் ம்
அஸ்கோல் படம்.
ஏன்டி உங்க அம்மா பொம்பளை மக்கள் ஆம்பளை நான் ஓம்புற வேலையா
ஆ
ஏன்?
குறவலை பிடிச்சி உங்க அம்மா கரண்ட்ல விட்டுங்க கூத்தாட வந்துடுவேன் நான்.
ஆ ஏய்
ஆறுட்டு வேலையை காட்டுறேன்.
ஏய் அடிக்காதடா பொண்டாட்டி.
குடிகாரா,
ஏய்
ஏய்
ஏய் குடிகாரா, ஏய்
ஆ
அடிங்க மாட்டாப்பா.
ஐயோ,
ஏய்
மரியாதை மரியாதை கூட பேசிக்கணும்.
அடிங்க.
மழை சாயிர மாதிரி பேசு.
ஏ பிரயாச, எவ்வளவு சண்டைனாலும் சரி
ஏய் ஆ
ஆ
உம்மா என்னை மட்டும் அவள்கிட்ட விட்டுறாது.
யா
ஏடா அடிக்க போறவனாட்டம் போற.
ஏய்
ஆ
பிரகாஷ் கொஞ்சம் பார்த்து புடிய, ரோட ரோட ஒட்டிக்க போற.
இதப்பா டாப்பா போட்டுக்கிட்டா போட்டு கும்பு கும்புன்னு கும்பி போடுவான்.
ஆ ஆ
வெளியில தான் இப்படி.
எவ்வளோயிரம் ஓயால ஓயால உங்களை தவிர வீட்டுக்குள்ள மட்டும் போக மாட்டேன்.
ஆ
ஏய் வரட்டுமா?
சரி போ.
இவளை விட்டு தள்ளு.
ஆ
யா ஆமா.
இவ அப்பங்காரன் இடத்துக்கு இவ அப்ப என் ஊர்ல வந்து
என்ன சொன்னா?
ஆ
வந்து
சௌரியப்பட்ட பொண்ணை கொடு, இல்லைன்னா உன் புள்ளைய உன்கிட்ட கூட்டி கொடுற.
ஆ கொடுத்துட்டு போ.
ஒன்ன பெத்தவன் கேட்பாங்க, ஆப்பிள நல்லவனா?
இரு. இவ அப்பா வந்து என்னன்னு கேக்குறான், என் ஊர்ல
ஆ ஆ
ஆ ஆ
மாப்பிள்ளை குட்டி போனா, மாப்பிள்ளை கூத்தி போனா,
குடிப்பாரா?
ஆ
ஆ ஆ
மாப்பிள்ளை சீட்டாடுவானா, யாரும் உன் அப்பன் கேக்குறான்.
நான் ஏய் நான் என்ன சொல்றேன், பொண்ணை பெத்தவங்க மாப்பிள்ளை நல்லவனா கெட்டவனா குடிகாரனா சீட்டாடுவானா கூச்சி வைப்பானா, இதெல்லாம் கேட்டு விசாரிச்சுதான் பொண்ணே கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்க அப்பா கேட்டது என்ன குறை உனக்கு?
சரிம்மா சரி, ஒப்ப வந்து எங்களை கேக்குறான்.
ஆ
ஆமா.
நாங்க பிள்ளைய பெத்த வீட்டுல வந்து உன் பிள்ளை எவன் கிட்ட போனான், எத்தனை பேர்த்துல படுத்திருந்தா
ஆ ஆ
ஆ
கேட்டா குடும்பம் வருமா?
கல்யாணம் பண்ண முடியுமா?
கண்ணால பாக்குறோம்,
ஆ
ஆ ஆ
காதால கேக்குறோம், வாயால பேசுறோம்,
கேட்குறோம், பேசுறோம்.
ஆ ஆ
மனசால நேசிக்கிறோம், அன்போட கூட்டிட்டு வரோம்,
ஆ ஆ
ஆ
பண்போட குடும்பம் நடத்துறோம், பாசமா ரெண்டு பிள்ளைய பேக்கிறோம்.
ஆ.
போய் அண்டர்கிரவுண்ட்.
ஏ ஆம்பளை, நீ வீட்டுக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன்.
அங்க பாரு என் பங்காளி, அங்க பாரு என் பங்காளி பாதிக்கப்பட்டு போறாட்டுங்க.
ஆமா.
பின்னாடி உட்காந்துரு முன்னாடி வந்துட்டாரு.
ஆ
பயப்படாத பங்காளி, நான் இருக்கிற பொம்பளைல உங்க அம்மா ஒரே பக்கம்.
ஆ.
மாலை போட்டா என்ன பண்ணுவோம், மற்ற போட்டா என்ன பண்ணுவோம்?
அவங்க கலை.